அன்பர்களே, நாகர்கோவிலில் நடைபெற்ற சேவாபாரதியின் கர்மயோகினி சங்கமம் உள்ளிட்ட நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக RSS பேரியக்கத்தின் சர்கார்யவாஹ், அதாவது அகில பாரத பொதுச் செயலாளர் மானனீய தத்தாத்ரேயா ஹொசபாலே அவர்கள் குமரி மாவட்டத்திற்கு வருகை தந்தார். தொடர்ந்து கன்னியாகுமரியில் உள்ள சுவாமி விவேகானந்தர் பாறை நினைவிடத்தை அவர் பார்வையிட்டார். திருவள்ளுவர் சிலையையும் பார்வையிட்டார். தொடர்ந்து கன்னியாகுமரியில் விவேகானந்தர் நினைவிடத்தின் பார்வையாளர் குறிப்பேட்டில் அவர் எழுதியதாவது: மூன்று பெருங்கடல்கள் சங்கமிக்கும் இடமான கன்னியாகுமரியின் இந்த புனித ஸ்ரீபாதக்கல் மற்றும் விவேகானந்தர் நினைவிடத்தின் முன் நிற்கும் போது இந்தியாவின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தின் காட்சிகள் மனதில் தோன்றுகின்றன. வீர சந்நியாசியும் நவீன பாரதத்தின் எழுச்சிக்கான உயர்ந்த ஊக்கமூட்டும் ஆதாரமுமான விவேகானந்தரின் செய்திகள் மற்றும் கனவுகளின் பாரதத்தை உருவாக்குவதற்கான உறுதிமொழி எடுப்பதே இங்கு வருவதற்கான சாரம் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான மக்கள் இங்கு வந்து பாரதத்திற்கான தங்கள் கடமைகளை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதே எனது நோக்கம். மதிப்பிற்குரிய ஏக்நாத்ஜியின் கனவும் இதுவே, அது நனவாகி வருகிறது என்று எழுதியுள்ளார். அருமையான உத்வேகம் ஊட்டக்கூடிய அழகான வரிகள் இவை.